நான் தான் உங்கள் கோபிநாதன் பேசுகிறேன். இன்னைக்கு அக்டோபர் 29ஆம் தேதி புதன்கிழமை. வங்கக்கடலில் நிலவி வந்த தீவிர மொந்தா புயல் நேற்று நள்ளிரவு ஆந்திர பிரதேசத்தில் கரையை கடந்திருக்கு. குறிப்பாக மசூலிப்பட்டினம், அதுக்கப்புறம் அந்த விசாகப்பட்டினத்துக்கு இடைப்பட்ட பகுதியில் தான் இது கரையை கடந்திருக்கு. கரையை கடக்கும் போது 60-70 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியிருக்கு. இது வலுவிழந்து இப்போ புயலாக வடக்கு நோக்கியே போயிட்டு இருக்கு. இந்த மொந்தா புயல், தீவிர மொந்தா புயல் காரணமாக, அதாவது ஆந்திர பிரதேசத்தில் வந்து நெல்லூர் மாவட்டத்தில் காவாலி அப்படிங்கிற ஒரு பகுதியில் 23 சென்டிமீட்டர் மழையானது பதிவாயிருக்கு. இதுதான் அதிகபட்ச மழை இந்த மொந்தா புயல் காரணமாக ஆந்திர பிரதேசத்தில். இப்போ அடுத்தடுத்து நம்ம தமிழ்நாட்டுக்கு தீவிரமான புயல், தீவிரமான மழை எப்போது கிடைக்க போகுது இந்த வடகிழக்கு பருவமழை காலத்துலன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து நவம்பர் 13ஆம் தேதி வரைக்கும் எந்த ஒரு புயலும் எந்த ஒரு நிகழ்வும் வரப்போறது கிடையாது. எப்போ? நவம்பர் 13ஆம் தேதி வரைக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா விவசாய பெருங்குடி மக்கள், நம்மளுடைய டெல்டா மாவட்ட விவசாயிகள், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள் அடுத்த 10 நாட்களுக்கு என்னென்ன வேலைகளை நீங்கள் பார்க்கணுமோ எல்லா வேலையுமே பார்க்கலாம். அடுத்த 10 நாட்களுக்கு எந்த ஒரு மழைப்பொழிவும் தமிழ்நாட்டில் இருக்க போகிறது கிடையாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நிகழ்வும் வரப்போகிறது இல்லை. ஆனால் வந்து நமக்கு வந்து நவம்பர் 3ஆம் தேதி திங்கக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மியான்மர் நாட்டிலிருந்து ஒரு தீவிர சுழற்சி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வடக்கு வங்கக்கடல் பகுதியில் வந்து இறங்க போகுது. அது இறங்கி வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதாவது பங்களாதேஷை நோக்கியே போகிறது போல வானிலை படங்கள் காட்டுது. அது வந்து நமக்கு பாதிப்பு கிடையாது. அதாவது மியான்மர் நாட்டில் அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீவிர சுழற்சி வடக்கு வங்கக்கடல் பகுதியில் வந்து இறங்கி அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அது பங்களாதேஷையே நோக்கி போகிறது போல வானிலை படங்கள் காட்டுது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த புயலுக்கு பிறகு, இப்போ இந்த மொந்தா புயலுக்கு பிறகு தீவிரமான புயல் அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 13ஆம் தேதிக்கு பிறகு இந்த நவம்பர் 20ஆம் தேதிக்குள்ளே வரும்னு நான் நினைக்கிறேன். கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கலாம். வானிலை என்பது அவ்வப்போது மாறிக்கொண்டே இருக்கும். இப்போ குறிப்பாக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர், இன்னைக்கு நவம்பர் கிடையாது, இன்னைக்கு அக்டோபர் 29ஆம் தேதி, இன்னைக்கு புதன்கிழமை எங்கெங்கெல்லாம் மழை அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய கேரளாவில் ஒட்டுமொத்த பகுதிகள்லையுமே மழையுடைய தீவிரம் என்பது ஒரு மிதமான மழையாக தொடங்கியிருக்கு. கேரளாவில் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மேகமூட்டங்களாக காணப்பட்டுட்டு இருக்கு. கேரளாவோட ஒட்டுமொத்த பகுதியும் கண்ணூர், கோழிக்கோடு, கொச்சி, கொல்லம் உட்பட எல்லா பகுதிகளுமே ஒரு மேகமூட்டத்துடன் காணப்படுது. இந்த இது வந்து நம்ம கொஞ்சம் தீவிரமான மழை இருக்கும்னு எதிர்பார்த்தோம். இப்போ மேற்கு தொடர்ச்சி மலையோரங்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய தாக்கத்தினால மேகமூட்டமாக காணப்படும். இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாலை வேளையில் நம்மளுடைய அதாவது டெல்டா மாவட்டங்கள்னு சொல்லலாம். டெல்டா மாவட்டங்களில் இன்னைக்கு மாலை வேளையில் மழை இருக்கலாம். எங்கெங்கன்னா மன்னார்குடி, thanjavur, Trichy, Manapparai, Dindigul, அதுக்கப்புறம் நத்தம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காரைக்குடி, புதுக்கோட்டை, அதுக்கப்புறம் பட்டுக்கோட்டை, மன்னார்குடி, இந்த பகுதிகள், thanjavur உட்பட இந்த பகுதிகள் இன்று வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவை பெறப்போகிறது. தொண்டி, மானாமதுரை, இந்த அதாவது டெல்டாவோட அந்த பெல்ட்டு, இந்த பெல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழைப்பொழிவை பெற வாய்ப்பு இருக்குது இன்னைக்கு.
இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இங்கே தான் மழை, பெரிய லெவலில் வேற எங்கேயுமே மழை இருக்காது. நான் நாளையிலேருந்து படிப்படியாக மழையோடைய தாக்கம் என்பது படிப்படியாக விலகும். முற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே மழை இருக்க வாய்ப்பில்லை அடுத்த ஒரு 10 நாளைக்கு. அவ்வப்போது வந்து பார்த்திங்கன்னா வெப்பச்சலன இடிமழை அங்கங்கே பெய்யலாம். ஆனால் பெரிய லெவலில் மழை இருக்காது நமக்கு. அது மாதிரி தான் தெரியுது வானிலை படங்கள் காட்டக்கூடிய செய்தி. அதனால் பொறுத்துருங்க. ஒரு வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு நாளை மறுநாள்லாம் நம்மளுடைய வடக்கு மாவட்டங்களாக இருக்கக்கூடிய சென்னை உட்பட பகுதிகளிலையும் மழை வாய்ப்பு தெரிகிறது நாளைக்கு நாளை மறுநாள்லாம். ஆனால் வந்து ஒரு தீவிர மழைப்பொழிவுக்கு இனிமே வாய்ப்பு கிடையாது. இனிமே யாரும் பயப்பட வேணாம். 13ஆம் தேதி வரைக்குமே நமக்கு புயலோ எந்த ஒரு அச்சத்தையும் நீங்கள் கண்டு பயப்பட தேவையில்ல. அதுதான் இப்போ நமக்கு வடகிழக்கு பருவமழை காலத்தில் வந்து 2025 நமக்கு, அதாவது 28ஆம் தேதி நேற்று வரைக்கும் நமக்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு 151.4 மில்லிமீட்ரு. இது வந்து இப்போ பெய்திருக்கக்கூடிய மழைப்பொழிவு 231 மில்லிமீட்ரு. இது இயல்பை விட 53% அதிகம். பெய்ய வேண்டியது 15 சென்டிமீட்ரு, ஆனால் பெய்திருக்கிறது 23 சென்டிமீட்டர். இது இயல்பை விட ரொம்ப கூடுதலாக தான் மழை பெஞ்சிருக்கு. அதில் வந்து நம்ம பார்க்க போனோம்னா ஒரு ஒரு மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு மாவட்டமாக பார்க்கையில அரியலூரில் வந்து ப்ளஸ் 26% மழை கூடுதலாக பெஞ்சிருக்கு. செங்கல்பட்டில் ப்ளஸ் 12% மழை கூடுதலாக பெஞ்சிருக்கு. சென்னையில் வந்து ப்ளஸ் 47% மழை கூடுதல். கோயம்புத்தூரில் வந்து ப்ளஸ் 25% மழை கூடுதல். கடலூரில் ப்ளஸ் 57% மழை கூடுதல். தருமபுரியில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் 43% மழை கூடுதல். அதே போல் திண்டுக்கல்ல வந்து பார்த்திங்கன்னா அங்கே இயல்பான அளவு தான் மழை பெஞ்சிருக்கு திண்டுக்கல்ல மட்டும். அதுக்கப்புறம் ஈரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ப்ளஸ் 68% மழை கூடுதல். கள்ளக்குறிச்சியில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் 75% மழை கூடுதல். காஞ்சிபுரத்தில் வந்து ப்ளஸ் 73% மழை கூடுதல். கன்னியாகுமரியில் ப்ளஸ் 29% மழை கூடுதல். காரைக்காலில் வந்து பார்த்திங்கன்னா 42% மழை கூடுதல். கரூரில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் 19% மழை கூடுதல். கிருஷ்ணகிரியில் ப்ளஸ் 21% மழை கூடுதல். மதுரையில் வந்து 24% மழை கூடுதல். அதே போல் அடுத்து வந்து மயிலாடுதுறையில் வந்து ப்ளஸ் 40% மழை கூடுதல். நாகப்பட்டினத்தில் ப்ளஸ் 12% மழை கூடுதல். நாமக்கல்ல வந்து ப்ளஸ் 39% மழை கூடுதல். நீலகிரியில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் 62% மழை கூடுதல். பெரம்பலூரில் 3% மழை கூடுதல். புதுச்சேரியில் வந்து 59% மழை கூடுதல். அதே போல் புதுக்கோட்டையில் வந்து ப்ளஸ் 46% மழை கூடுதல். அதே போல் ராமநாதபுரத்தில் ப்ளஸ் 60% மழை கூடுதல். ராணிப்பேட்டையில் வந்து ப்ளஸ் 183% மழை கூடுதல். சேலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் 2% மழை கூடுதல். சிவகங்கையில் ப்ளஸ் 34% மழை கூடுதல். தென்காசியில் ப்ளஸ் 85% மழை கூடுதல். தஞ்சாவூரில் ப்ளஸ் 65% மழை கூடுதல். அதே வேளையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தேனியில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் 29% மழை கூடுதல். அதே போல் திருநெல்வேலியில் ப்ளஸ் 199% மழை கூடுதல். திருநெல்வேலியில் கூடுதலான மழை பொழிஞ்சிருக்கு. திருப்பத்தூரில் வந்து ப்ளஸ் 64% மழை கூடுதல். திருப்பூரில் இயல்பான அளவு தான் பெஞ்சிருக்கு. திருவள்ளூரில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் 104% மழை கூடுதல். திருவண்ணாமலையில் ப்ளஸ் 72% மழை கூடுதல். திருவாரூரில் 82% மழை கூடுதல். தூத்துக்குடியில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் கரெக்டாக 46% மழை கூடுதல், திருச்சிராப்பள்ளியில் 46% மழை கூடுதல், வேலூரில் 157% மழை கூடுதல், விழுப்புரத்துலையும் 117% மழை கூடுதல், விருதுநகரில் 82% மழை கூடுதல். பெய்ய வேண்டியது நமக்கு 15%, பெஞ்சிருக்கிறது 23%. இது இயல்பை விட 53% அதிகம். அடுத்த வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். இன்றை பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்களில் மழை இருக்கலாம், தென் மாவட்டங்களில் ஒரு மேகமூட்டமாக காணப்படலாம். அதுக்கப்புறம் படிப்படியாக மழை முற்றிலும் விலகும். நமக்கு நவம்பர் 13ஆம் தேதிக்கு அப்புறம் தான் அடுத்த சுற்று மழை நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நவம்பர் 13ஆம் தேதிக்கு அப்புறம். நன்றி.